ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. முகலாய சாம்ராஜ்யம் இந்திய வரலாற்றில் ஒரு தவிர்க்க முடியாத பெயரை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவின் மாபெரும் ராஜ்யங்களை வீழ்த்தி இந்தியா முழுவதையும் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்த முகலாயர்களால் இந்தியாவின் சில பகுதிகளை மட்டும் கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியல. சில அரசர்கள் முகலாயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கினாங்க. அவங்கள முக்கியமான ஒருவர் தான் மகாராஜா சத்ரசால். முகலாய சாம்ராஜ்யத்திற்கு எதிராக மகாராஜா சத்ரசால் பந்தேல்கண்ட்ல நடத்திய போராட்டம் இந்திய வரலாற்றில் ஒரு முக்கியமான சம்பவமாக இருக்குது. பெரும் கொந்தளிப்பான காலத்தில் ஆட்சிக்கு வந்த அவர் சுதந்திரம் மற்றும் கலாச்சார மறுமலர்ச்சியின் கோட்டையாக மாறிய ஒரு ராஜ்யத்தை நிறுவினார். 1675லிருந்து 1731 வரை அவர் ஆட்சியாளராக இருந்த காலம் பார்த்திங்கன்னா புத்திசாலித்தனமான இராணுவ உக்திகள் மற்றும் ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளால் சிறந்த காலகட்டமாக இருந்தது. இது வெளிப்புற ஆதிக்கத்துக்கு எதிராக அவரது களத்தை வலுப்படுத்தியது. இந்த பதிவில் மகாராஜா சத்ரசால் எப்படி முகலாயர்களின் சிம்ம சொப்பனமாக மாறினாரு அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். அவருடைய ஆரம்பகால வாழ்க்கை பார்த்தீங்கன்னா மே 4 1649 பிறந்த சத்ரசால் பண்டேலா ராஜபுத்திர குலத்தில் ஒரு பிரபுவாக இருந்த சம்பத் ராயின் மகனாக பிறந்தார். முகலாய படைகளால் அவரது தந்தை கொல்லப்பட்டார். முகலாய பேரரசை எதிர்க்கும் சத்ரசாலின் உறுதியை வலுப்படுத்தியது. 12 வயதிலேயே முகலாய ஆட்சியின் அநீதிகளை கண்டு ஆத்திரம் கொண்டாரு. இது அவருடைய இதயத்துல புரட்சிக்கான விதைகளை விதைத்தது அப்படின்னு சொல்லப்படுது. 22 வயதுக்குள்ள அவர் தனக்கு விசுவாசமானவர்களை ஒன்றிணைத்து ஒரு சிறிய படையை உருவாக்கினாரு. முகலாயர்களுக்கு எதிராக தொடர்ச்சியான கொரில்லா தாக்குதல்களை தொடங்கினாரு. இந்த ஆரம்பகால சிறிய மோதல்கள் மட்டும் இல்லாம வருங்கால பந்தல்கேண்டின் விடுதலைக்கான நீடித்த போராட்டத்தின் தொடக்கமாகவே இருந்தது. சுதந்திரத்திற்கான போராட்டம் பார்த்தீங்கன்னா முகலாயர்களுக்கு எதிரான சத்ரசாலின் கிளர்ச்சி 1671 தொடங்கியது. விசுவாசமுள்ள போர் வீரர்களுடன் அவர் பந்தேல்கண்டின் கரடுமுரடான நிலப்பரப்பை தனக்கு சாதகமாக மாற்றியமைக்கும் முயற்சியை தொடங்கினார். கொரில்லா போர் தந்திரங்களில் அவர் தேர்ச்சி பெற்றதால முகலாய விநியோக பாதைகளை சீர்குலைத்து பிரதேசங்களை மீட்பதற்கு விரைவான தாக்குதல்களை நடத்த அவருக்கு உதவியது. ஒவ்வொரு வெற்றியும் அவரது நற்பெயரை உயர்த்தியது. அதுவே அவரது நோக்கத்திற்கான ஆதரவாளர்களை ஈர்க்கவும் செய்தது. காலப்போக்கில் இந்த வெற்றிகள் ஒரு சுதந்திர அரசை நிறுவுவதில் உச்சத்தை அடைந்தது. சத்ரசாலின் தலைமையானது அவரது எழுச்சியை அடக்க முயன்ற முகலாய படைகளுக்கு எதிராக ஒரு வலிமையான படையை உருவாக்கியது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதிகாரத்தை எப்படி கைப்பற்றினாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைவிடாத போராட்டங்கள் மற்றும் தந்திரமான கூட்டணிகள் மூலயமா சத்ரசால் பந்தேல்கண்டின் மீது தனது அதிகாரத்தை பலப்படுத்தினாரு.
1720களில் அவரது ராஜ்யம் முகலாய சாம்ராஜ்யத்திற்கு எதிரான எதிர்ப்பின் அடையாளமாக மாறியது. 1728இல் முகமது கான் பங்காஷியின் வலிமையான முற்றுகை உள்பட பல சவால்களை எதிர்கொண்ட போதிலும் சத்ரசால் எதற்கும் அசையவில்லை. துன்பங்களை எதிர்கொள்ளும் அவரது மன உறுதி அவரது ராஜ்யத்தின் இறையாண்மையை காப்பாற்றுவதற்கு கருவியாக இருந்தது. அவர் தனது குடிமக்களிடமிருந்து பெற்ற ஆதரவு அவரது தலைமை மற்றும் அவரது ஆட்சியின் நியாயத்தன்மைக்கு சான்றாக விளங்கியது. மராட்டியர்களுடன் கூட்டணி எப்படி அமைச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்திசாலித்தனமான ராஜதந்திரம் மற்றும் பரஸ்பர நலன்கள் மூலயமா உருவாக்கப்பட்ட மராட்டியர்களுடனான கூட்டணி சத்ரசாலின் ராஜதந்திரத்திற்கான சிறந்த சான்று அப்படின்னே சொல்லலாம். அவர் தனது மகள் மஸ்தானியை மராட்டிய பேஷ்வா பாஜி ராவுக்கு திருமணம் செய்து வைத்தார். 1729ஆம் ஆண்டுல ஜெய்ப்பூரின் முற்றுகையின் போது பேஷ்வா பாஜி ராவ் அவருக்கு உதவினார். பந்தேல்கண்டல் வரலாற்றில் ஒரு முக்கிய தருணத்தை குறிக்குது. ராஜதந்திரத்திற்கும் போர் திறமைக்கும் பெயர் பெற்ற மராட்டிய குதிரைப்படை முற்றுகையை நீக்குவதில் முக்கிய பங்கு வகித்தது. இந்த ஒத்துழைப்பு பந்தேல்கண்டின் சுதந்திரத்தை பாதுகாப்பது மட்டும் இல்லாம வளர்ந்து வரும் மராட்டிய சக்தி உடலான அவர்களின் உறவுகளையும் வலுப்படுத்தியது. ராஜதந்திரத்தின் குறிப்பிடத்தக்க சாதனையாக சத்ரசால் முகலாய பேரரசுடன் 1707இல் ஒரு உடன்படிக்கையை பெற்றார். இந்த பந்தல்கண்டின் மீதான அவரது இறையாண்மையை அங்கீகரித்தது. இந்த ஒப்பந்தம் ஒரு குறிப்பிடத்தக்க அரசியல் வெற்றியாகவும் கருதப்பட்டுச்சு. இது அவரது செல்வாக்கையும் அந்த காலத்தின் மிகவும் சக்தி வாய்ந்த பேரரசுகள்ல ஒன்றிலிருந்து அவருக்கு கிடைத்த மரியாதையையும் பிரதிபலிக்கிறது. மகாராஜா சத்ரசாலின் வெற்றி பெறாத மன்னரின் வரலாறு வீரம் மற்றும் புத்திசாலித்தனம் நிறைந்ததாகவே இருந்தது. அவரது வாழ்க்கையில 52 பெரிய போர்களில் ஈடுபட்டார். அதில் எந்த போரிலும் அவர்கள் தோற்கவில்லை அப்படின்றது உண்மை. அவருக்கு பந்தேலா கேசரி, அதாவது பந்தேல்கண்டின் சிங்கம் அப்படின்ற பட்டம் வழங்கப்பட்டது. ஏகாதிபத்திய விரிவாக்கத்தை எதிர்கொண்டு சுதந்திரத்தை பெற்ற சத்ரசாலின் பேரரசு பந்தேல்கண்ட் மற்றும் இந்தியாவின் வரலாற்றில் மறக்க முடியாத அடையாளமாக இருந்தது. இந்த மாதிரியான மறக்கப்பட்ட வரலாற்று பதிவுகள் தொடர்ந்து உங்களை வந்து சேரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட்ஸ் இருந்தால் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.